அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது மூலிகை இலையான கருவேப்பிலை இந்த பூமிக்கு எப்படி வந்தது, இந்த இலைக்கு கருவேப்பிலை என்ற பெயர் ஏன் வைத்தார்கள், கருவேப்பிலை என்பது யார், கருவேப்பிலைக்கு எப்படி இவ்வளவு சத்துக்களும் நறுமணமும் கிடைத்தது என்று இந்த பதிவின் மூலம் காண்போம். முன்னொரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் கரிவள்ளி என்ற ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவள் பிறந்ததும் அந்த கிராமமே மிகவும் செழிப்பாக மாறியது. அவள் வளர வளர அவள் அழகில் மட்டுமல்ல, பக்தியிலும் மனதில் பரிசுத்தத்தில் உயர்ந்த எண்ணம் கொண்டவளாகவே திகழ்ந்தாள். அவள் நாள் முழுவதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முதல் ஆளாக வந்து நிற்பாள். இப்படி அவள் மனதிலும் குணத்திலும் வைரத்தை விட பரிசுத்தமாக இருந்தது. கரிவள்ளிக்கு அந்த கிராமத்தின் மீதும் அங்கு வாழும் மக்கள் மீதும் அளவில்லா பாசம் கொண்டிருந்தாள். தன்னை சுற்றியுள்ள உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதே அவளுடைய ஒரே ஆசை. யாராவது பசியுடன் வந்தால் அவள் தன் பங்கை குறைத்து கொண்டு அவர்களுக்கு உணவளிப்பாள். கிராமத்து மக்கள் சோர்வடைந்தால் தன் இனிமையான வார்த்தைகளால் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பாள். பசுக்களும் கால்நடைகளும் சோர்ந்து நின்றால் அவள் தன் கைகளால் அவர்களுக்கு புல் பறித்து தீனி போடுவாள். அவளுடைய தன்னலமில்லாத மனதை கண்டு வியந்த அந்த கிராமத்து மன்னன் ஒருவன் கரிவல்லியை திருமணம் செய்து கொண்டான். அவளுடைய வருகையால் அரண்மனைக்கே ஓர் இனிய நறுமணம் வீசியது. இப்படியே சில காலம் கடந்தன. திடீரென்று அந்த கிராமத்தில் விதியின் காரணமோ என்னவோ தெரியவில்லை, செழிப்புமிக்க நாட்டின் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. வானம் பொய்த்தது, ஆறுகள் வறண்டன, தண்ணீரின்றி நிலம் வெடித்து பாலமானது. மக்கள் பசியாலும் தாகத்தாலும் தவித்தனர். மன்னனும் கரிவல்லியும் எவ்வளவோ முயன்றும் இந்த துயரை தடுக்க முடியவில்லை. அரண்மனை செல்வங்கள் கரைந்தன. மக்களின் துயரம் கரைவதாய் இல்லை. ஒவ்வொரு நாளும் மக்கள் பட்டினியால் சாவதைக் கண்டு துடித்து போனாள். ஒரு நாள் நள்ளிரவில் கரிவள்ளி தன் அரண்மனையின் உச்சியில் நின்று வானத்தை பார்த்து உள்ளம் உருகி வேண்டினாள். அவளுடைய கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இறைவா, என் வாழ்நாளில் நான் செய்தது உண்மை என்றால், என் பக்தியும் புண்ணியமும் பொய்யாகாமல் இருந்தால் என் உயிரை எடுத்துக்கொள். அதற்கு பதிலாக இந்த ஊரையும் இந்த ஏழை மக்களையும் நல்வழிப்படுத்தி செழிக்கவை. என் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த நிலம் மீண்டும் பசுமையால் நிரம்ப வேண்டும் என்று பலத்த குரலில் கத்தி இறைவனிடம் வேண்டிக் கொண்டாள். அவளுடைய தன்னலமில்லாத அந்த கோரிக்கை, அந்த பரிசுத்தமான ஆத்மாவின் உருகிய வார்த்தைகள் இயற்கையின் சக்தியை தொட்டன. அடுத்த கணமே அந்த அறையில் ஒரு பிரகாசமான ஒளி வீசியது. கரிவல்லியின் வேண்டுதலை இயற்கை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக அவளுடைய உயிர் மெல்ல உடலை விட்டு பிரிந்தது. அவள் முகத்தில் ஒருவித நிம்மதியும் புன்னகையும் தவழ்ந்தது. மன்னனும் மக்களும் கரிவல்லியின் தியாகத்தைக் கண்டு கதறி அழுதனர். கிராமத்தின் செழிப்புக்காக உயிர் துறந்த அந்த புனித பெண்ணின் உடலை ஊர்க்காரர்கள் தங்கள் கிராமத்தின் நடுவில் மரியாதையுடன் புதைத்தனர். அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது அவளுக்காக இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
கரிவல்லியின் பூத உடலை புதைத்த மறுநாள் அந்த இடத்திற்கு வனதேவதை தோன்றினாள். கரிவல்லி, உன் தியாகம் சாதாரணமானது அல்ல. தன் வாழ்வை விட ஊரின் செழிப்பையே பெரிதென மதித்த உன்னுடைய தன்னலமற்ற குணம் விலைமதிப்பற்றது. இவள் இனி என்றும் இந்த கிராம மக்களின் நினைவுகளில் மட்டும் இருக்க மாட்டாள். வனதேவதை கரிவல்லியின் புதைத்த மண்ணை தன் தெய்வீக சக்தியால் தொட்டு, கரிவல்லி, இந்த மண்ணில் மீண்டும் ஒரு செடியாக உயிர் தெழுவாய். வாழ்கின்ற மக்களுக்கு உணவுக்கு சுவையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும் ஒரு வரமாக பிறப்பாள். இவள் இலைகளை சமைக்கும் போது உடலில் உள்ள நோய் நீங்கும். இவளின் நறுமணம் வீடுகளில் என்றும் நிலைத்திருக்கும் என்று வனதேவதை கரிவல்லிக்கு வரத்தை கொடுத்துவிட்டு மறைந்து போனாள். அடுத்த சில நாட்களில் கரிவல்லி புதைக்கப்பட்ட இடத்தில் ஒரு சிறிய செடி துளிர்த்தது. அந்த செடியின் இலைகளின் நறுமணம் அந்த கிராமத்தையே மயக்க செய்தது. அதை பார்த்த கிராம மக்கள், கரிவல்லி மீண்டும் நமக்காக பிறந்திருக்கிறாள். இந்த இலைகளை கொண்டு அனைத்து விதமான சமையலிலும் பயன்படுத்தி வந்தனர். அனைவரும் சமைத்த உணவில் நறுமணமும் சுவையும் அதிகமாக இருந்ததால் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த இலைக்கு கரிவல்லியின் பெயரையே வைத்து அழைத்தார்கள். அதாவது கரிவல்லி இலை, கரிவல்லி இலை என்று சொல்லி காலப்போக்கில் கறிவேப்பிலையாக மாறியது. நாம் சமைக்கும் ஒவ்வொரு உணவிலும் கறிவேப்பிலை தன் நறுமணத்தை சேர்க்கிறது என்றால் அது கரிவல்லி என்னும் அந்த புனிதமான பெண்ணின் தியாகத்தினால் தான் விளைந்தது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கறிவேப்பிலையை நாம் உணவில் சேர்த்த பின் ஒரு சிலர் அதை எடுத்து ஓரங்கட்டினாலும் அதன் நறுமணம் மற்றும் சத்துக்கள் உணவில் கலந்து நம் உடலை செழிக்க வைக்கின்றன. கரிவல்லியின் ஆத்மா உடலை விட்டு நீங்கினாலும் அவளின் எண்ணம் இன்றும் நிரந்தரமாகவே நீடிக்கிறது என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கரிவல்லி என்னும் கறிவேப்பிலையின் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.